பொண்ணுக்கோ பையனுக்கோ ராகு கேதுக்கள் வந்து சாரத்திலேயோ இல்லை ராசியின் அடிப்படையிலையோ இல்லை லக்னத்தின் அடிப்படையிலையோ இல்லை சுக்கிரன் அடிப்படையிலையோ, அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் சனி இந்த கிரகங்களுடைய தன்மைகள் லக்னத்தை தொட்டோ அல்லது ராசி சந்திரனை தொட்டோ இல்லை சுக்கிரனை தொட்டோ இருந்தால் அது தோஷம். இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மை ராகு கேதுக்களுடைய அமைப்பில் இருந்தால் திருமணம் வரன் பார்க்கும் பெற்றோர்கள் நிறைய பேர் வந்து பொண்ணுக்கோ பையனுக்கோ பக்கத்திலே திருமணம் வரன் அமர்ந்தால் நல்லது என்று நினைக்கிறார்கள். யாருக்கெல்லாமே கலத்தர பாவத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் அவர்கள் வந்து தொலை தூரத்தில் வரன் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு என்பது சர்ப்ப கிரகத்தை குறிக்கும், விஷத்தை குறிக்கும். சர்ப்பத்தை நாம் எவ்வாறு பக்கத்திலே வைக்க முடியும் முடியாதோ அதே போல தான் சர்ப்ப கிரகம் உள்ள ஒரு பொண்ணோ பையனோ தூரத்தில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தூரத்தில் வைப்பது ரொம்ப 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 நல்லது. அது குடும்பத்துக்கும் வளர்ச்சியை கொடுக்கும், அந்த குடும்பத்துக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ ஒரு பொண்ணுடைய ஜாதகத்திலே பையனுடைய ஜாதகத்திலேயோ ராகு கேதுக்களுக்கு கலத்திர பாவத்தில் இருந்தால் திருமண வரன் வந்து தொலை தூரத்தில் அம அமைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.